எந்த Dress எடுத்தாலும் சரி, யாருக்கு எடுத்தாலும் சரி, என்ன ஏஜ் குரூப்க்கு எடுத்தாலும் சரி, ஜஸ்ட் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நீங்க ஒரு three thousand two thousand four thousand அந்த மாதிரி ஒர்த்துள்ள Dresses எல்லாமே டூ ஒன் நைன் மட்டும்தான். எந்த சாரி எடுத்தாலும் சரி உங்களுக்கு உங்களுக்கு வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஃபேன்சி சாரீஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க, வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான். ஃபுல் கிராண்டா இருக்கு, வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸ்கர்ட் டாப்பும் இருக்கு, அது மட்டும் இல்லாம குர்த்திஸும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பும் அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டும் கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டா இருக்குங்க, வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான். கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு, அந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எந்த பிளாசோஸ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன் மட்டுமே. அம்பர்லால கொடுத்துருக்காங்க, வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஆப்ஷன்ஸ்ங்க. கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம ஃப்ராக் கலெக்ஷன் பாக்குறீங்க அப்படின்னா கூட ஃப்ராக் கலெக்ஷன் இருக்கு. இங்க எந்த கலர் எந்த டிசைன் இதெல்லாம் வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். கிராண்டா வேணும், இந்த மாதிரி கோட் சூட் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவும் எது எடுத்தாலும் சரி இருநூத்தி பத்தொன்பது தான். ஸோ உங்களுக்கு இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒன் இயர்ல இருந்து up to fourteen sixteen years வரைக்குமே உங்களுக்கு கிட்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே ஜீன் மட்டுமே பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வச்சிருக்காங்க. இது எல்லாமே கிட்ஸ்க்கான கலெக்ஷன். ஆனா உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன் மட்டுமே, இருநூத்தி பத்தொன்பது ரூபா. இது ஹாஃப் ஸ்லீவ் வேணும்னாலும் இருக்கு, இல்ல ஸ்லிம் ஃபிட் வேணும் அப்படின்னா கூட ஸ்லிம் ஃபிட் இருக்கு. ஸோ பிராண்டடும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எந்த ஷர்ட்ஸ் எடுத்தாலும் சரி இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு எம்ஆர்பி உங்களுக்கு ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. ஆனா ஜஸ்ட் டூ ஒன் நைன் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ரெகுலரா ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். ஸோ நம்ம Coimbatore ல உங்களுக்கு கல்பனா மண்டபத்துல தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா Kavundampalayam த்துல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு நம்ம Kalpana Mandabam. ஸோ இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த Dress எடுத்தாலும் சரி, யாருக்கு எடுத்தாலும் சரி, என்ன ஏஜ் குரூப்க்கு எடுத்தாலும் சரி, ஜஸ்ட் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். எது எடுத்தாலுமே இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. கிராண்டான ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து ரெகுலர் ட்ரெஸ்ஸஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஆல்ரெடி வந்து நிறைய பேர் ஷாப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாம இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு three thousand two thousand four thousand அந்த மாதிரி ஒர்த்துள்ள ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே டூ ஒன் நைன் மட்டும் தான், இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். கிட்ஸ்க்கு பாக்குறீங்க அப்படின்னா கூட regular wear frock, cotton frock, party வேர்னு இருக்கு. ஸோ லேடிஸ்க்கு பாக்குறீங்கன்னா ரெகுலர் வேர் குர்த்திஸ் இருக்கு, grand dresses, floor touch dresses இருக்கு. ஜென்ஸ்க்கு அதே மாதிரி தான் ஷர்ட், ஜீனு அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் எது எடுத்தாலுமே இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான். ஸோ திரும்பி ஒரு Address சொல்லிடுறேன். நம்ம Coimbatore Kavundampalayam த்துல உங்களுக்கு கல்பனா மண்டபத்துல தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எந்த சாரி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன் மட்டுமே, இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். இதுல லெனன் இருக்கும், காட்டன் இருக்கும், சில்க் இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபேன்சி காட்டன்ல இருந்து எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்டும் வச்சிருக்காங்க. சாஃப்டான சாரீஸ் பாக்குறீங்கன்னாலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க, வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான். நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிருக்காங்க.
ஸோ ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட்டடா வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒர்க், கிராண்டான ஒர்க் கூட வேணும் அப்படின்னா கூட இருக்குங்க. இதுலயே பாருங்க, எம்ஆர்பி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் போட்டிருக்கு இல்லையா? ஆனா வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ அதுலயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. லினன்ல இந்த மாதிரி காட்டன்ல வேணும்னாலும் இருக்கு. இல்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஷிஃபான்ல கிரேப்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பல கலெக்ஷன் இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு சில்க்ல கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் ஃபுல் கிராண்டா இருக்கு. வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி இருக்கும். இந்த மாதிரி பட்டு சாரீஸ் மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான். இந்த மாதிரி சில்க்ல நீங்க பாத்துருக்கீங்கன்னாலும் ஃபுல் ஜரியோட இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, செம கிராண்டா இருக்கு. Just two one nine rupees மட்டுமே. எம்ஆர்பி பாத்துக்கோங்க, ஒன் ட்ரிபிள் நைன் போட்டிருக்கு இல்லையா? ஆனா வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஃபுல் கிராண்ட் ஜரியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லினன்ல நல்ல ஒரு லைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இது பாத்துட்டீங்கன்னா இதுவும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் இருக்கு, உங்களுக்கு நார்மல் ரெகுலர் வேர் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா செம சாஃப்டா இருக்கும். வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு ஃபுல் ரேக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஒன் நைன் தான். ஸோ இதுலயுமே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க ரேக்லயும் ஃபுல்லா வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும், எந்த சாரி எடுத்தாலும் உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா லாங் கவுன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸ்கர்ட் டாப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம குர்த்திஸும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பும் அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டும் கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டா இருக்குங்க. வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபா தான். இது ஒர்க்கே நீங்க பாத்துக்கோங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்ட்டு. இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நல்ல லாங் ஃப்ளோர்ல இருந்து குர்த்திஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் இருநூத்தி பத்தொன்பது ரூபா. இதெல்லாம் நீங்க வெளிய எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் வரைக்கும் இருக்கும். ஆனா வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு. நான் சும்மா சாம்பிளுக்கு மட்டும் தான் பீசஸ் காட்டியிருக்கேன். இதுல எது பிடிச்சாலும் சரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேங்கர்ல பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு ஹேங்கர் இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த குர்த்தி எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க வந்து பிளாசோஸ், ஆங்கிள் ஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதுலயும் உங்களுக்கு கலர் வைஸா வச்சிருக்காங்க. எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இங்க இருக்கிறது எல்லாமே பிளாசோஸ், ஜெகின்ஸ், ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு பிளாசோஸ், கிளிட்டர் பிளாசோஸ் கொடுத்துருக்காங்க. ரிங்கிள் பிளாசோஸ் இருக்கு. ஸோ கொரியன் பிளாசோஸ் கூட வச்சிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செக்குல, பிளைன்ல அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுவுமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிளைன்ல தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எந்த பிளாசோஸ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன் மட்டுமே, இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு கிளிட்டர்ல, பிளைன்ல, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மிரர் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா அம்பர்லா குர்த்தி எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது தாங்க. இந்த மாதிரி சைட் ஸ்லிட்ல எடுத்தாலும் உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது தான். அதுலயே நிறைய சைசஸும் டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் இருக்கு. நல்ல ஒர்க் கூட வேணும்னாலும் இருக்கு. இல்ல நார்மல் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா ரெகுலர் வேர்க்கு நீங்க போடுற மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு அம்பர்லால கொடுத்துருக்காங்க. வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயே கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் தான். நம்ம நியூ சென்னை ஷாப்பிங் வந்துட்டீங்க அப்படின்னாலே ஃபுல் க்ரௌடுங்க.
ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. நீங்களும் எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இதெல்லாம் பார்க்கறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸுங்க. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ராக் கலெக்ஷன் பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஃப்ராக் கலெக்ஷன் இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் தான். இதெல்லாமே ஃப்ராக் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இருக்கு. ஸோ நீங்க எந்த ஏஜ் குரூப் பார்க்குறீங்களோ எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இருக்கு. ஸ்கர்ட்டு டாப்பு இல்லை பேண்ட் டாப்பு இந்த மாதிரி உங்களுக்கு வெஸ்டர்ன்ல கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ எந்த சைஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல எந்த செட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு இரநூத்தி பத்தொன்பது ரூபா தான். இதுல பாருங்க மாடல்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. எந்த கலர் எந்த டிசைன் இதெல்லாம் வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நீங்க வெளியில எல்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா six hundred seven hundred thousand வரைக்குமே இருக்கும். But just two one nine rupees மட்டுமேங்க. இந்த மாதிரி எது எடுத்தாலும் சரி கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ பாய்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ கிட்ஸ் பாய்ஸ்க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரௌசர் செட்ல இருந்து பனியன் கிளாத் ஆக்சுவலாக இது வந்து ரெகுலர் வேர்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ரெகுலரா போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட்டெல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா இதோட எம்ஆர்பியே பாருங்க உங்களுக்கு த்ரீ டபுள் நைன். பட் ஆனா நீங்க டூ நைன்டீனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் இருக்கு, இல்ல உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்லீவ் ஹாஃப் ஸ்லீவ் அந்த மாதிரி எல்லா ஸ்லீவ்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. மேல இருக்கிறது ஃபுல்லுமே அந்த மாடல் தான். ஸோ அது மட்டும் இல்லாம கிராண்டா வேணும் இந்த மாதிரி கோட் சூட் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவும் எது எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொன்பது தான். கண்டிப்பா நீங்க வெளியில போய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோட் சூட் மாடல் எல்லாம் தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் அந்த மாதிரி வரும். பட் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு டூ ஒன் நைன் ருபீஸ் மட்டுமே. இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு இல்லையா? உங்களுக்கு ஓவர் கோட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே எது எடுத்தாலும் இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இது வந்து பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸுங்க நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க செம கியூட்டா இருக்கு. ஸோ உங்களுக்கு இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒன் இயர்ல இருந்து up to fourteen sixteen years வரைக்குமே உங்களுக்கு கிட்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாருங்க உங்களுக்கு செக்கு டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா வெறும் இரநூத்தி பத்தொன்பது தான். இதுல இந்த மாதிரி பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ வந்து நம்ம செட்டா பார்த்தோம் இல்லையா கிட்ஸுக்கு இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா செப்பரேட்டா தனியா ஷர்ட்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா கூட இந்த லைன் ஃபுல்லுமே ஷர்ட்ஸ் மட்டும் வச்சிருக்காங்க. அப்படியே இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஜீன் ஜீன் மட்டுமே பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வச்சிருக்காங்க. இது எல்லாமே கிட்ஸ்க்கான கலெக்ஷனுங்க. கிட்ஸ் பாய்ஸ்க்கான கலெக்ஷன். ஷர்ட் தனியா பேண்ட் தனியா நீங்க எடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாமே பாருங்க நல்லா உங்களுக்கு சாஃப்டான ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து நீங்க வெளியில எடுக்கும்போது கண்டிப்பா ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஆனா உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டீன் மட்டுமே, இருநூத்தி பத்தொன்பது ரூபா. இதுல கேஷுவல் இருக்கு, ஃபார்மல் இருக்கு. ஸோ பிளெயினில் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பிளெயினில் வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் இருக்கு, ஹாஃப் ஸ்லீவ் வேணும்னாலும் இருக்கு, இல்லை ஸ்லிம் ஃபிட் வேணும் அப்படின்னா கூட ஸ்லிம் ஃபிட் இருக்கு. ஸோ பிராண்டடும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எந்த ஷர்ட்ஸ் எடுத்தாலும் சரி இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு எம்ஆர்பி உங்களுக்கு ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. ஆனால் ஜஸ்ட் டூ ஒன் நைன் இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான்.
ஸோ இதுலேயே ஃபுல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஷர்ட்ஸ்க்கு வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ்க்கான ஃப்ராக்ஸ் பார்க்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலுமே இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க, உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட அதுவும் சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக நீங்கள் வெளியே எடுத்தாலே கண்டிப்பாக ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஆவது வரும். ஆனால் இது இரநூத்தி பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் காட்டுறது மட்டும் கலெக்ஷன்ஸ் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த லைன்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்ஸ்க்கான கலெக்ஷன் தான். அது முக்கியமாக கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு ஒன் இயர்ல இருந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. எந்த Dress எடுத்தாலும் சரி, என்ன கிராண்டா ஒர்க்காக இருந்தாலும் சரி, இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஏன்னா இது ஆன்லைன் கிடையாது, டேரக்ட் விசிட் மட்டும் தான். ஸோ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடியாது. டேரக்டா வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுங்கி எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி லுங்கி, பிளைன் லுங்கி, கலர் லுங்கி, இது வந்து இப்போ ட்ரெண்ட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி லுங்கி எல்லாமே வச்சிருக்காங்க. இல்ல கிட்ஸ்க்கான இன்னர் வேஸ் வேணும் அப்படின்னா கூட கிட்ஸ்க்கான இன்னர் வேஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா ஷால் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இன்ஸ்கர்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் பார்ட் எயிட் பார்ட் அந்த மாதிரி கலர் வெரைட்டிஸோட வச்சிருக்காங்க. லெகின் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லெகின் கலெக்ஷன் தான். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இதுலயுமே எந்த ஸ்க்ரீன் எடுத்தாலும் சரி உங்களுக்கு இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு விண்டோஸ்க்கு இருக்கு, டோருக்கு இருக்கு, எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா விண்டோ ஸ்க்ரீனுங்க இரநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி பாருங்க. நான் காட்டினது எல்லாமே உங்களுக்கு டூ டு ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான். டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. நம்ம Coimbatore ல உங்களுக்கு Kavundampalayam த்தில் Kalpana Mandabam த்தில் தான் இந்த ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.